மனைவியை கொலை செய்வதற்காக கைக்குண்டுடன் சென்ற கணவர், இரு பிள்ளைகளுக்கும் ஊசியேற்றி பணைய கைதிகளாக்கிய தந்தை, பதற்றத்தில் நடுங்கிய ஹங்வெல்ல மக்கள். நடந்தது என்ன முழுமையாக ஆராயலாம். உங்களோடு நான் லெனின். ஹங்வெல்ல பகுதியில் வசிக்கும் கணவன் மற்றும் மனைவிக்கிடையில் நீண்ட காலமாக வாய் தகராறு. இந்த நிலையில் 39 வயதுடைய கணவன் மற்றும் 28 வயதுடைய மனைவி இருவரும் பிரிந்து வாழ்கின்றனர். இவர்களுக்கு 2 பிள்ளைகள், 10 வயதுடைய சிறுமி மற்றும் 1.5 வயதுடைய ஆண் குழந்தை. பிரிந்து வாழ்ந்த நிலையில் கணவன் வெளிநாட்டிற்கு சென்று திரும்பியுள்ளார். மனைவி ஜல்தர அரச ஊழியர் வீட்டு தொகுதியில் வசிப்பதாக கணவருக்கு தகவல் கிடைக்கின்றது. வெளிநாட்டிலிருந்து வருகை தந்தவர் நேற்றிரவு கைக்குண்டுடன் தனது மனைவியை கொலை செய்வதற்கு ஹங்வெல்ல பகுதிக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் மனைவி வீட்டிலிருந்து தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ளார். மனைவி வீட்டிலிருந்து ஓடிய பின்னர் 10 வயது சிறுமி மற்றும் 1.5 வயது ஆண் குழந்தையை வீட்டின் மேல் மாடியில் ஒரு அறையில் அடைத்து வைத்து பணைய கைதிகளாக்கியுள்ளார். மனைவி வீட்டிற்கு வருகை தராவிட்டால் இரு பிள்ளைகளையும் கொலை செய்ய போவதாக அச்சுறுத்தியுள்ளார். முன்னாள் ராணுவ வீரரான இவர் ஏன் மனைவியை கொலை செய்ய முயற்சிக்கின்றார்? அதுவும் நேற்றிரவு கைக்குண்டுடன் சென்றிருக்கின்றார் மனைவியை கொலை செய்வதற்கு. நீண்ட காலமாக இருவருக்கும் இடையில் பிரச்சனைகள் காணப்பட்டிருக்கின்றது. அதாவது மனைவி பிரிதொரு நபருடன் தொடர்பில் இருப்பதாக தெரிவித்து குற்றம் சுமத்தி இவர் பல்வேறு சித்திரவதைகளை மனைவிக்கு கொடுத்து வந்துள்ளார். இந்த நிலையில் நீண்ட காலமாக பிரிந்து வாழ்ந்திருக்கின்றனர். இவர் வெளிநாட்டிற்கு சென்று திரும்பியவுடன் மனைவியை தேடியிருக்கின்றார். மனைவி பிரிதொரு நபருடன் ஹங்வெல்ல பகுதியில் வசிப்பதாக கிடைத்த தகவலுக்கு அமைய கைக்குண்டுடன் நேற்று சென்று மனைவியை கொலை செய்ய முயற்சித்திருக்கின்றார். இதுவே இந்த சம்பவத்திற்கு காரணமாகும் என போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் ஹங்வெல்ல போலீசாருக்கு தகவல் வழங்கப்படுகின்றது. சம்பவ இடத்திற்கு போலீசார் உடனடியாக விரைந்தனர். பணைய கைதிகளாக தனது இரு பிள்ளைகளையும் கைக்குண்டுடன் வைத்திருந்த நபருடன் ஒரு மணித்தியாலமாக பேச்சுக்களில் ஈடுபட்டனர். போலீசாரின் கோரிக்கைகளுக்கு சிறிதளவேனும் குறித்த நபர் இணக்கம் தெரிவிக்கவில்லை. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விசேட அதிரடி படையினர் வரவழைக்கப்படுகின்றனர். விசேட அதிரடி படையினரும் குறித்த நபருடன் கெஞ்சி கேட்கின்றனர். அவர் பிள்ளைகளை விடுவிக்க முடியாது என உறுதியாக கூறியதோடு மனைவியை கொலை செய்வதே தனது நோக்கம் எனவும் அறிவித்துவிட்டார். பொறுமையை இழந்த விசேட அதிரடி படையினர் கதவினை உடைத்துக் கொண்டு சில நொடிகளில் அவருக்கு அருகில் சென்று கைது செய்தனர்.
குறித்த நபர் தனது பிள்ளைகளுக்கு ஒரு வகை மருந்தினை ஊசியின் மூலம் ஏற்றியுள்ளார். இதனால் சுகயீனமடைந்த பிள்ளைகள் நவகமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் தலைமறைவாகி இருந்த தாய் தற்போது வைத்தியசாலைக்கு சென்று பிள்ளைகளை பொறுப்பேற்றுள்ளார். கைது செய்யப்பட்ட முன்னாள் இராணுவ வீரரும் சந்தேக நபருமான குறித்த நபர் தற்போது போலீசாரால் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604, www.amazoncollege.lk.